அங்கு தேசத்தை ஆளுமையான கர்ணன் என் பிள்ளை. பகவான் கண்ணன் எனக்கு ஒரு என் பிள்ளையிடத்திலே நான் சென்று, அப்பா கர்ணா உங்க அம்மா நான் தான் அப்படி என் பிள்ளையிடத்தில் சொன்னார் கேட்டுக்கொள்வான். அப்பா மகனே கர்ணா, என் மகனே கர்ணா,
மகனே, பரவாயில்ல, யாரோ பிள்ளை இல்லாதவர்கள் போல இருக்கிறது, அம்மா என்று அழைக்கிறார்கள். ஏம்மா, உன்னை இதுவரையில் நான் முன்பின் பார்த்தது கிடையாது, என்னை வந்து மகனே என்று அழைக்கிறாயே, பரவாயில்ல, நீ இருக்கக்கூடிய வயசுல நான் இருக்க முடியாத வயது பார்த்தால், ஆனால் நீ அம்மாவாக வேண்டும்.
அம்மா மாதிரி தான் இருப்பாங்க. ஆமா ஆமா.
அதனால தங்கள் பாதத்திற்கு வணக்கம்.
அப்பா உன்னை பெற்றெடுத்த தாய் நான் தான்டா. மகனே கர்ணா, இளமையிலே தூர்வாசனத்திலே பணிபுரிந்து அவரா அவரிடத்திலே ஐந்து மந்திரத்தை பெற்றேன். இளமை இது வயதுக்கு வராத முன்னமே தூர்வாச மந்திரத்தால் உன்னை நான் பெற்றெடுத்திருந்தார் சூரிய பகவானுக்கு.
அம்மா, உன்னை போல எத்தனையோ தாய்மார்கள் நான் நல்ல பேர் எடுக்கிறேன், மாறி கொடுத்த வள்ளல் கர்ணன் என்பதனால் நான் தான் தாய் என்று எத்தனையோ தாய்மார்கள் ஓடி வந்தார்கள். அப்படி ஓடி வருகிற பொழுது, ஆமா ஓடி வருவார்கள், உன்னை பெற்றெடுத்த தாய் நான் தாண்டா கர்ணா, என் மகன் நீதான் அப்படி என்று சொல்வார்கள்.
பொண்ணுக்கு பொருளுக்கு ஆசை வைத்து ஓஹோ
நான் வருகிற பொழுது என் வேளையிலே ஒரு அங்கவஸ்திரமாகப்பட்டது இருந்தது, ஒரு முழம் துணி.
உண்மை
அந்த துணியை எடுத்து அவர் மீதில் அப்படி போட்டேன் என்றால், உண்மையாக தாயாக இருந்தால் அந்த ஆடையாகப்பட்டது அவர் அப்படியே பற்றி கொள் சுற்றி கொள்ளும்.
பத்தி அறிந்து விடுவார்கள்.
உண்மையாக தாயாக இருந்தால் அவங்க உடம்பிலே ஒட்டி கொள்ளும். பொய்யான தாயாக இருந்தால் அவர்கள் பத்தி எரிந்து விடுவார்கள். இதை போல் எத்தனையோ தாய்மார்கள் பத்தி எரிந்து இருக்கின்றார்கள். அதனால நீயும் எரிந்து அந்த பாவம் என்னை வந்து சேர வேண்டாம், தயவு செய்து சென்று விடுங்கள், வேண்டாம் நீ என் தாய் என்று சொல்லி நீங்களும் அழிந்து விடாதீர்கள், தயவு செய்து உங்களை கும்பிட்டு கேட்கிறேன், போயிடுங்க.
மகனே கர்ணா, ஒரு தாய் பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து உன்னை ஆற்றிலே விட்ட தாய் நான் தாண்டா. சூரியனுக்கு பெற்றெடுத்தேன்.
உண்மையான தாயா அப்படி என்றால் இந்த ஆடையை போடுகிறேன்.
சத்தியமாக நான் தாண்டா. இந்த ஆடை உன்னிடத்தே மகனே கர்ணா.
அம்மா அம்மா
அப்பா
அம்மா, என்னை இந்த கோலம் செய்ய எத்தனை நாள் காத்திருந்தேன். அவ என்னை இந்த கோலம் செய்ய எத்தனை நாள் காத்திருந்தேன். அம்மா எத்தனை நாள் காத்திருந்தேன் அம்மா.
அப்பா கர்ணா,
நான் எங்கு சென்றாலும் இந்த பிள்ளையாகப்பட்டவன் நல்ல அழகாக இருக்கின்றான், வீரமாக இருக்கின்றான், திறமையாக இருக்கின்றான், அப்படி என்று என்னை புகழ்ந்து பேசுவார்கள். இவன் யார் என்று கேட்டால் இவனோ சூத பங்கவனுடைய பிள்ளை, ரதையன் என்ற பிள்ளை என்று சொல்லுகிற பொழுது என் அங்கமெல்லாம் நடுங்குகிறது, என் திரேகமெல்லாம் நடுங்குகிறது.
ஒரு வேளை பால் கொடுத்து வளர்க்காத பாவி நான்.
நான் அசிங்கப்பட்டு அபிமானப்பட்டதுதான் மிச்சம். அங்க சென்றாலும் நீ பெற்ற தாய் என்று என்னை இன்றைக்கு ஓடி வந்து சொல்கிறாயே, என்னை பெற்ற உடனே என்னை கழுத்தை நிறுத்தி நீ கொன்றிருக்கலாம், பூமியிலே போட்டு புதைத்திருக்கலாம்.
உண்மை கர்ணா.
அதையெல்லாம் விட்டு விட்டு ஒரு பெட்டியிலே வைத்து ஆற்றில் விட்டாயே, ஏம்மா நான் அப்படி என்னம்மா உனக்கு பாவம் பண்ண அம்மா?
அப்பா கர்ணா, அழாதே. அறுபது முழம் கோபம் கொண்ட தூர்வாசனிடத்திலே பணிபுரிந்து யாரும் லாபம் பெற்றவர்கள் கிடையாது. சாபத்தை பெற்றவர்கள் தான் உண்டு. நான் இள வயதிலே சின்ன வயதிலே தூர்வாசனுக்கு மந்திரத்தை அவருக்கு பணி வேலை செய்தபடியால் ஓராண்டு காலம் எனக்கு ஐந்து மந்திரத்தை உபதேசித்தார். அந்த மந்திரம் தூர்வாச கொடுத்த மந்திரம் சூரிய பகவானுடைய மந்திரம் என்று எனக்கு தெரியாது. இளம் வயது, இரவு நேரத்திலே சூரியன் நமஸ்காரம் செய்யும் போது சூரிய பகவான் பகலிலே வரும் ஒளி சூரிய பகவான் இரவு நேரத்திலே வந்தார். ஆண்டவா, அவர் பாத்திலே பணிந்தேன், நீங்கள் சென்று வாருங்கள் என்று அவர் காலில் விழுந்து கும்பிட்டேன். நான் வந்ததுக்கு ஏதாவது ஒரு பொருள் தர வேண்டும், என்னை என்னை தோத்திரத்தை காரணம் என்ன அப்படி என்று இளம் வயதாக இருந்த என்னை சேர வந்தார்.
ஆம்,
நான் அதாவது மனநிலை அடையாத பெண் மங்கையா இருக்கின்றேன்.
மங்கையா இருக்கின்றேன், மடந்த பருவம் ஆகவில்லை.
நான் ஒரு சின்ன குழந்தை ஆகவில்லை அப்படி என்று அவர் பாத்திர விழுந்த கேட்டபோது அவருடைய உருவத்தை
ஆம், உன்னுடைய உருவத்தை மடந்த பருவமாக மாற்றினாரா?
பதினாறு வயது மறந்த பருவமாக ஆக்கி என்னை இருவருமாக ஒன்றாக சேர ரிஷிபுகுண்டம் ராத்தாங்காமல் மூன்றே முக்கால் நாளைக்குள் சூரிய பகவானுக்கு இந்த குந்தாதேவிக்கும் இந்த பிள்ளை இந்த பிள்ளை ஒரு வேளை பால் கொடுக்க பாவி.
ஆம், அப்போ நான் ரதையனுடைய பிள்ளை அல்லவா?
இல்லை இல்லை இல்லை,
நான் சூரியனுடைய பிள்ளையா?
உண்மையாக சத்தியமாக உன்னை பெற்ற தாய் நான் சொல்கிறேன்.
உனக்கும் சூரியனுக்கும் பிறந்த பிள்ளையா?
உண்மை.
அம்மா, இந்த அங்க தேசத்தில் இருக்கிற பொழுது எல்லோரும் என்னை கேவலமாகத்தான் இதுவரையில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
வயது வராத முன்னமே இளம் வயதில் இந்த பிள்ளையை பெற்று விட்டோமே அப்படி என்று இந்த ஊருக்கெல்லாம் பயந்து என் தந்தை தாய்க்கு இந்த சூரஜனனுக்கு நான் அஞ்சி உன்னை ஆற்றிலே ஒரு பெட்டியை கொண்டு வந்து இந்த நான் அணிந்திருந்த இந்த முழுந்தான் கிழித்து ஆடையாக மேல போட்டு இதாவது உனக்கு அடையாளமா அனுப்பினேன்.
முந்தானையை கிழித்து ஆம் ஆம்
என் பிள்ளை ஆற்றில் இறந்து விட்டான் என்று நான் இருந்தேன்.
ஏம்மா, அந்த பெட்டியாகப்பட்டது அகஸ்தனாபுரி பட்டணம் அடித்து வந்தது. தேர்ப்பாகன் கண்டு என்னை எடுத்தார், அதை வளர்த்து வந்தார்கள். ஆனால் நீயும் இந்த பட்டணத்திற்கே திருமணமாகி வந்திருக்கின்றாயே, இதனால் வரி வந்தோம் என்னை பார்த்தது கிடையாது, நானும் உன்னை பார்த்ததில்லை.
பாண்டு மகாராஜனுக்கு
இன்றைக்கு நான் பிள்ளை எப்படி என்று உங்களுக்கு தெரிய வந்தது.
பாண்டு மகாராஜனுக்கு இரண்டு மனைவிகள், நான் ஒன்று, குந்தாதேவி ஒன்று, மாத்ராதேவி ஒன்று, இரண்டு பேர். இந்த இரண்டு மனைவியை மறந்து உன் தந்தை பாண்டு மகாராஜனும் இறந்து விட்டார். இந்த கோலத்தில் என்னை விட்டு விட்டு அவனு உண்மையாக பாண்டு மகாராஜுக்கு எனக்கு பிறந்த பிள்ளையாக ராஜா உன் தம்பி இருக்காங்க.
பாண்டு மகாராஜனை திருமணம் செய்தீர்களா?
பீமன் அர்ஜுனன் சகாதேவன்.
அம்மா,
அப்பா கர்ணா,
மேலும் மேலும் ஏம்மா என்ன கொடுமை செய்றீங்க? இந்த நாட்டு மக்கள் தான் என்னை கேவலமாக பேசினார்கள் என்றால், இதுவரையில் என் தம்பியோடியான நான் அசிங்கமாக பேசினேன். அந்த விஜயன் மீது எப்பொழுது பார்த்தாலும் கோபப்பட்டேன். அந்த ஐவர் ராஜாக்கள் என்னுடைய தம்பியா, என் சொந்த தம்பிமார்களா?
உண்மையாக உனக்கு அஞ்சு பேர் தம்பி இருக்காங்க, வா போலாம், வா தம்பியிட போலாம், வா போலாம், தம்பியோடு சேர்ந்து ஒன்றாக வாழலாம், வா போலாம்.
எங்க நான் தம்பியோடு வருவதா, ஐவர் ராஜாக்களோடு வருவதா?
உண்மை.
அம்மா,
அப்பா கர்ணா,
நான் யார் என்று தெரியாத முன்னமே ரதையன் என்னை ஆற்றிலே குதித்து பெட்டியை தூக்கி வள எடுத்தானே தவிர, அப்படி பெட்டியை திறந்து பார்க்கிற பொழுது அரசே, இதுல அழகான ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது என்று சொன்னான்.
ஆமா,
அப்படி சொல்கிற பொழுது என் கரத்திலே அந்த குழந்தையை குடப்பா என்று கேட்டார்.
ஆஹா,
அப்பொழுது திருதிராட்டி எனக்கு கண் தெரியாது, திருமணம் ஆயிருக்கே தவிர பிள்ளை என்பது கிடையாது. நான் ஓடி வந்தேன். அவர் தூக்கி என்னை கொஞ்சி மகிழ்ந்தார். எனக்கு பெயர் வைத்தவர் திருதிராட்டிரன், என்னை வளர்த்தவர் திருதிராட்டிரன், எனக்கென்று ஒரு நாட்டை கொடுத்தவன் எனது தம்பி துரியோதனன்.
ஓஹோ, திருநாட்டியன் அங்கதேசம், ஓஹோ,
ஆமா, என்னை ஒரு மன்னனாக நியமித்தவன் துரியோதனன். ஆகினாலே நான் யாருன்னு தெரியாதவே எனக்கு இப்பேற்பட்ட பேரும் புகழும் கொடுத்தவன் துரியோதனன்.
சாட்சாதி எம்பெருமான பகவான்.
இன்னைக்கு நான் பிள்ளைன்னு தெரிஞ்சு நீ வந்து கூப்பிடுற, என்ன பிள்ளைன்னு தெரிஞ்சு வந்து கூப்பிடுற?
உண்மை. ஆமா,
நான் தெரியாத முன்னவாயே அவன் எனக்கு சோறு போட்டவன். அது மட்டும் கிடையாது, இன்னமும் என் மனைவிக்கும் என் பிள்ளைக்கும் சோறு போட்டுட்டு இருக்கான்.
ஆஹா,
அவங்களுக்குன்னு தனி மாளிகை ஏற்படுத்தி கொடுத்து அப்பேற்பட்டவனுக்கு துரோகம் செய்து விட்டு இன்றைக்கு தம்பி என்று தெரிந்து உன்னோடு நான் வரமாட்டேம்மா.
தெரிந்து பாப்பா ஐந்து பேர் தம்பியோடு சென்று நீ ஒன்று ஆறாவது ஆறாவது பிள்ளையாக நாம் அதாவது ஒன்றாக வாழலாம்.
இல்ல முடியாது, வரமாட்டேன்.
பாப்பா
ஆறு தம்பிமார்களோடு வந்து சேர்ந்தால் ஆறு பேர்கள், ஆறு பேர்களும் சந்தோஷமாக சுகமாக வாழலாம் என்று சொல்றேன்.
ஆறு ஆமா, நான் சொல்லுவா உண்மை.
ஆமா, துரியோதனாதிகள் தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள், அவர்களோடு நான் சேர்ந்தால் நூறு.
நூறு.
ஐவர் ராஜாக்கள் ஐந்து பேர்கள், அவர்களோடு சேர்ந்தால் ஆறு.
ம் ஆறு.
இந்த நூறு பேர்கள் கூட நான் இருந்தாலும் என்றைக்காவது ஒரு நாள் தினத்தில் நான் சாகத்தான் போகிறேன்.
ம்
இந்த ஐவர் ராஜாக்களோடு வந்தாலும் ஒரு நாள் தினத்தில் சாகத்தான் போறேன். அதனால நான் வரமாட்டேன் வரமாட்டேன்.
அம்மா, அப்பா, கர்ணா, இளமையிலே ஒரு வேளை பால் கொடுத்து உன்னை வளர்க்காத பாவிதான்.
ஆம்,
அதனாலே உன்னை பார்த்த உடனே ஸ்தலத்திலே பால் தெரிந்தது. இந்த பாலை கறந்து வச்சுக்கிறேன், நீ சாப்பிடப்பா. தாய்ப்பால் அமிர்தம், நீ சாப்பிடுற கண்ணு
இதுவரையில் தாய்ப்பால் நான் குடித்தவன் கிடையாது.
அல்ல.
அம்மா, அரியா குழந்தையாக இருந்தால் ஞானம் என்பது தெரியாது, அசிங்கம் என்பது தெரியாது இல்லையா?
ஆமா,
உன் ஸ்தனத்திலே பால் குடிக்கலாம். ஆனோ நானோ வாலிப திசை அடைந்தவன், திருமணம் முடிந்தவன். இந்த நேரத்தில் என்னால் உன் ஸ்தனத்தில் பால் கொடுக்க முடியாது என்ற காரணத்தினால் இதோ பொறுக்க.
திருமணம் ஆகிவிட்டதா?
ஆமாம்மா, எனக்கென்று ஒரு பிள்ளை ஒருவன் இருக்கின்றான் அம்மா.
ஓஹோ, இந்த நேரத்திலே பால் அருந்த முடியாது.
ஆகினால் ஒரு பொற்கிண்ணத்தில் கறந்து வைத்திருக்கின்றீர்கள்.
ஆமாப்பா.
அம்மா, எனக்கு விவரம் தெரிந்த நாள் முதல் கொண்டு நான் சூரிய நாராயணன் பூஜை செய்து கொண்டிருக்கின்றேன்.
உன் தந்தை
ஆமாம், அதனாலே நான் சாணபானத்தை முடித்து சூரிய பூஜை செய்து அதன் பிறகு வந்து குடிக்கிறேம்மா.
முடி செய்து ஆகட்டும்.
இது இங்கே இருக்கட்டும், போயிட்டு வந்துடுறேன்.
சீனே, இங்க நடந்ததை பார்த்தியா? தாய் பிள்ளை என்று தெரிந்தவுடன் அந்த தாய் பிள்ளை பாசம் என்னைக்கும் கிடைக்காத பாசம்.
வாசம்
அந்த பால் இந்த வயதான நேரத்திலும் குந்தி தேவி ஸ்தனத்தில் பால் சொரிந்தது. அந்த பாலை கறந்து மகனிடத்தில் கொடுத்து விட்டு செல்கிறாள் எங்க அத்தை. இந்த தாய்ப்பாலை அவன் கொடுத்து விட்டால் கர்ணனை மறிக்க முடியாது.
அடிக்க முடியாது.
ஏன்னா வலுவான தாய்ப்பால் இல்லா பிள்ளை ஒன்றும் வலு இருக்காது.
ஆமா ஆமா சரிதான்.
ஆனா தாய்ப்பாலை அருந்தி விட்டால் வல்லமையா இருப்பான்.
ம் ஆமா
அதனால இந்த பாலை அவன் அருந்தக்கூடாது.
ம்
நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? ஒரு கரு மூணு உருவெடுத்து மாறி அது மேல குதிச்சு.
அதோ குளித்தாச்சு, சூரிய பூஜை முடித்தாச்சு.
ஆமா.
அம்மா எனக்காக எனக்கு சிறு வயதில் தான் தாய்ப்பால் குடிக்க முடியாத பாக்கியம் கிடைக்கவில்லை. இந்த நேரத்திலேயாவது இப்பேற்பட்ட பாக்கியம் கிடைத்தது. அந்த பாலை எடுத்து நான் அருந்துகிறேன். அம்மா,
அப்பா கர்ணா,
என்னம்மா இது சோதனை இது? இந்த வயதில் நான் பால் குடிக்க முடியாது என்று பொற்கிணத்திலே பாலை கறந்து குடித்தீர்கள்.
ஆமா,
நான் சூரிய பூஜை செய்துவிட்டு வந்து சாப்பிடுகிறேன் அம்மா என்று சொல்லிவிட்டு வைத்துவிட்டு சென்றேன். பூஜை முடிந்து வந்து பார்க்கிற பொழுது இந்த பால் கீழே பாழாக போய்விட்டது அம்மா. யாரோ ஊத்தி விட்டார்களே, கீழே தட்டி விட்டார்களே அம்மா.
ஒரு கரும்பூனை ஒண்ணு இப்பதான் அப்படி ஓடுதப்பா.
பூனையா?
ஆமாப்பா.
ஐயோ அம்மா, எனக்கு கை கேட்டது வாய் கேட்டாத போச்சு அம்மா.
அப்பா கர்ணா, நான் எத்தனை சொல்லி நான் வரமாட்ட முடியாது அம்மா. என் தம்பியோட நான் சேர்ந்து வாழ முடியாது.
முடியாதம்மா.
நன்றி
என்னை வளர்த்த என் தந்தை திருதராட்டிரனுக்கும், என்னை சகோதரனாக ஏற்றுக்கொண்ட என் தம்பி துரியோதனனுக்கும் என் உயிருள்ள வரிவந்தம் நான் துரோகம் செய்ய மாட்டேன்.
துரியனுக்கும்.
என் உயிர் போனால் அந்த துரியோதனுக்காகத்தான் போகுமே தவிர இந்த ஐவர் ராஜாக்கள் பக்கம் தம்பி என்று தெரிந்து நான் சேர்ந்து விட்டால் நாட்டில் உள்ளோர்கள் என்னை கேவலமாக பேசுவார்கள். ஆகையினாலே நான் வரமாட்டேன், வரமாட்டேன், வரமாட்டேன்.
கர்ணா, அப்படியா என் பிள்ளை எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். இந்த அங்கதேச நீ ஆளணும். என் மருமகள் என் பேர பிள்ளையோடு நீ இருக்கணும். ஆனா இந்த தாய் உன்னை பெற்ற தாய் எனக்கு இரண்டு வர வேண்டும்.
வரமா
நான் எதை கேட்டாலும் தருவேன் என்று எனக்கு சத்தியம் கொள்ளப்பா.
அம்மா?
கர்ணா,
எத்தனையோ பேர்கள் ஓடி வருகிறார்கள், யாரென்றே தெரியாது. எப்பேற்பட்ட பொருள் எல்லாம் கேட்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி தானமிடுகிறேன். என்னை பெற்ற தாய் என்று நீங்கள் தெரிந்து விட்டது. உங்களுக்காக நான் வரம் கொடுக்க மாட்டேன்.
எனக்கு இரண்டு வர வேண்டும்.
நீ எதை கேட்டாலும் தருகிறேன் அம்மா, சத்தியம்.
கர்ணா, அப்படியானால் நான் கேட்கும் வரம், முதல் வரம்
என்ன?
உனக்கு பகை அர்ஜுனன்.
எதிராளி அர்ஜுனன். விவரம் தருந்த நாள் முதல் கொண்டு அர்ஜுனன் தான் எதிராளி.
ஆமா, அதனாலே உன் கரத்தில் இருக்குமே அந்த நாகக்கணை, அந்த நாகக்கணையை கர்ணன் மீது ஒரு கணைக்கு மேல் மறுகணை விடுவேன்.
ஆம், ஆமாம்.
ஒரு ஒரு ஆயிரத்தி விட்டா போதும்,
அர்ஜுனன் மீது அர்ஜுனனை கொல்வதற்காகவே நாள் ஒன்றுக்கு அறுபது எண்ணம் பால் கொடுத்து வளர்த்து வரும்படியான நாகத்தை அர்ஜுனன் ஒருவன் மீது ஒரு முறைதான் விட வேண்டும், மறுகணை விடக்கூடாது.
விட வேண்டும். மறுகணை விடேன், விடக்கூடாது.
ஒரு வரம்.
ஒன்று.
இரண்டாவது வரம்.
இரண்டாவது, ஐந்து பிள்ளைகள் உனக்கு தம்பி.
ஆம் ஆம்.
யாரு பகையோ அர்ஜுனன் மட்டும்தான் உனக்கு பகை.
அர்ஜுனன் ஒருவனோடு தான் நான் அமராட வேண்டும், மற்றவர்கள் நாலு நாலு பேர்களோடு அமராடக்கூடாது.
அமராட வேண்டும், கூடாது.
இரண்டாவது வரம். அம்மா, நீ கேட்டதன் பிரகாரம் அர்ஜுனன் மீது ஒரு முறைதான் பானத்தை விடுவேனே தவிர மறுமுறை நாகபானத்தை உபயோகப்படுத்த மாட்டேன்.
ஆமா,
மீதமுள்ள நான்கு பேர்களோடு நான் அமராட மாட்டேன்.
உன் தம்பி அது போதும்.
சத்தியம், சத்தியம், சத்தியம்.
என் கண்ணே கர்ணா, உனக்கு என்ன வேண்டும் கேள்.
அம்மா,
இந்த தாய் நான் தருகிறேன்,
இதனால் பரியந்தம் எனக்கு என்ன வேண்டும் என்று எவரும் என்னை கேட்டது கிடையாதம்மா.
தாய் நான் தருகிறேன்.
முதல் முதலாக நீதான் எனக்கு மகனே உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறாய். அம்மா, உன்னை கை கூப்பி கும்பிடுறம்மா.
கர்ணா, எதை கேட்டாலும் கேள், நான் தருகிறேன்.
நீங்கள் இரண்டு வரம் கேட்டீர்கள் அல்லவா, அதை போல் எனக்கு இரண்டு வரம் கொடும்மா.
கர்ணா, இந்த தாயை எதை கேட்டாலும் தருகிறேன். உனக்கு என்ன வேண்டும்?
அம்மா,
அப்பா
என் தேகத்திலே உயிருள்ள பரியந்தம் ஐவர் ராஜாக்களுக்கு நான் தமையர் என்று தெரியக்கூடாது அம்மா, நான் தெரியக்கூடாது அம்மா.
கர்ணா, கர்ணனுடைய உயிர் போகும் வரை ஐவர் ராஜாக்களுக்கு என் தமையன் தான் கர்ணன் என்று யாருக்கும் தெரியப்படாது.
இந்த கர்ணன் நமது தமையன் என்று எவருக்கு தெரியக்கூடாது.
அப்படி தெரிந்து விட்டால்
அப்படி தெரிந்து விட்டால் இவர் ராஜாக்கள் என்ன செய்வார்கள்? இந்த யுத்தத்தை நிறுத்தி விடுவார்கள். அண்ணனே இந்த நாட்டை ஆளட்டும் என்று மீண்டும் காட்டுக்கு சென்று விடுவார். அம்மா,
கர்ணா
அதனால என் உயிர் இருக்கிற பரிவந்தம் இவர் ராஜாக்களுக்கு நான் தமையன் என்று தெரியக்கூடாது. ஒரு வரம்.
முதல் வரம்.
இரண்டாவது வரம், அப்படி கால விதிவசத்தினால் நான் அர்ஜுனனோடு அமராடுகிற பொழுது அர்ஜுனன் விடும்படியான பானம் பட்டு
சொல்லாதே, அப்படி சொல்லாதே. என் பிள்ளை என் பிள்ளை உயிரோடு இருக்க வேண்டும்.
இல்லம்மா, நான் என்றைக்கும் மறைந்த புள்ளை மறையத்தான் போகிறம்மா.
கர்ணா,
அம்மா, அர்ஜுனன் விடும்படியான பானம் பட்டு நான் குருச்சேத்திர பூமியிலே சாய்ந்து விட்டேன் என்றால், என் ரேகத்தை விட்டு உயிராகப்பட்டது பிரிந்து விட்டாய் என்றால், அந்த குருச்சேத்திர பூமிக்கு நீ ஓடி வந்து என்னை தூக்கி உன் மடி மீதில் வைத்து மகனே மகனே என்று மாரடித்து அழ வேண்டும்.
அப்படி ஒரு வேளை சாய்ந்து விட்டால், ஓடி வந்து மகனே முந்தி பிறந்தவனே கர்ணா,
முடி சாய்ந்து போனாயடா கர்ணா அப்படி என்று மகனே மகனே என்று உன் வாய் நிறைய அழைக்க வேண்டும். கர்ணன் குந்தமாதேவியினுடைய பிள்ளை, இவனும் ஒரு சத்திரியன் தான் என்று இந்த உலக மக்கள் எல்லாம் பேச வேண்டும் புகழாக.
உலகம் உன்னை போட்டணும், உன்னை போட்
இவன் இழிகுலத்தோன் கிடையாது, சத்திரியன் என்று அனைவருக்குமே தெரிய வேண்டும்.
அன்றுதான் தெரிய வேண்டும்.
இவன் ராஜாக்களுக்கு தமையன் என்று என் உயிர் பிரிந்த பிற்பாடுதான் தெரிய வேண்டும். இது இரண்டாவது வரம்மா.
நீ கேட்டவனா இரண்டு வரத்தையும் கர்ணன் தான் என் பிள்ளை என்று யாருக்கு இந்த உலகத்திலே உன் உயிர் இருக்குவரை நான் சொல்ல மாட்டேன்.
ஆ
அப்படி இறந்து விட்டால் மகனே முந்தி பிறந்தவனே கர்ணா அப்படி என்று அன்று வந்து என் மடி மீது எடுத்து அழுகுவேன். வருகிறேன், வரேன்.
அம்மா, இன்னும் ஒன்றம்மா, அப்படி நான் இறந்து விட்டால் என் மனைவியும் என் பிள்ளையும் அனாதையா விட்டுறாதீங்கம்மா.
என்ன அப்பா கர்ணா,
நீங்களாவது உங்களுடைய பாதுகாப்புல வளர்த்துவாங்கம்மா. சென்று வாருங்கம்மா, சென்று வாருங்கள்.
வரே வரே வரே.
நான் வந்த வேலை முடிந்தது.
ஆமா.
துரியோதனுடைய படையில் முக்கியமான மூன்று வீரர்கள் இப்போ இருந்தார்கள்.
ஆஹா. ஆமா.
அவரவரையும் எந்த நேரத்தில் எங்க அவரை என்ன செய்யணுமோ அந்த பலத்தை அடக்குவதற்காக மூணு பேருடைய தத்துவத்தை முடித்து விட்டேன்.
செய்யணும் என்று ஆமா. சரிதான்.
பாண்டவருக்கு நாடும் கேட்ட கொடுக்க மறுத்து விட்டான்.
கேட்டாச்சு. ஆமா.
சண்டையும் நியமித்து விட்டேன்.
நியமிச்சாச்சு.
இந்த தகவல் என் அத்தை பிள்ளைகள் ஐவர் ராஜாக்களிடத்தில் நான் போய் சொல்லணும்.
ஆமா.
நாங்கள் ஐவர் ராஜாக்களை தேடி போகிறேன்.
ஆ.
போய் வரட்டுமா?
இப்படியாக இப்படியாக பருவம்னா விளையாட பருவம்.
நினைச்சு வந்ததும் முடியுங்க. ஆ.
இந்த பாரத்திலே முக்கியமான பருவம் இந்த உத்தியோக பருவம்.
ஆமா. ஆமா.
உத்தியோகம்னாக்கா பெஞ்ச் மேல உட்காந்துக்கிறார் வாஜார், அவருக்கு உத்தியோகம்.
ஆமா. ஆ.
இல்ல ஒரு சேர் போட்டு மேல உட்காந்துக்கிறார் உத்தியோகம்.
ஆமா.
உத்தியோக பருவம்னா பகவானுக்கு உத்தியோகம். இதுல அதாவது சிறப்பான ஒரு பாதத்திலே ஒரு இந்த
ஆ.
இருக்க முடியும்.
பருவம் இந்த தூது.
தூது கிருஷ்ண தூது என்னும்.
ஆமா, கிருஷ்ணன் தூது, பகவானுடைய தூது அப்படி என்று அந்த வீரனுடைய வில் முறிவு, இந்த கர்ணனுடைய பிறப்பு, அதாவது உலகத்திற்கே பறைசாற்றுதல்.
ஆமா ஆ ஆ ஆமா ம் ஆமா ம் ஆமா
இப்படிப்பட்ட கிருஷ்ணன் தூது என்று சொல்ல தேவனாம்பட்டினம் ஆர் ராஜகோபால் ஐயா எழுதிய நாடகம் கிருஷ்ணன் தூது.
சொல்லுங்க. நாடகம் கிருஷ்ண தூது. ஆ ஆ ஆத்த வேணும்
இந்த நாடகம் ஆடி வெற்றி பெற்றது. ஆடி மேலும் ஆடி மேலும் கண்டுற்ற பார்த்த பேரும் சாலோக சாமீப சாரிச்சம் என்னும் அம்மன் கிரியந்த மாண்டாலே அம்மனுடைய அருளை பற்றி இந்த கிராம மக்கள் ஒருமிக்க வாழ்க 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 என்று வாழ்த்து கூறி இந்த வந்து மேடையில நாடகம் உண்டு.
ஆ அதில் வச்சு வாழ்க ஆ நாடகம் உண்டு.
எல்லாம் போகிறாங்க.
ஆ போயிட்டாங்க.